வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்திய அணியின் புதிய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்ட நிலையில் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் போட்ட முதல் உத்தரவு கதி கலங்கி போன இந்திய அணியின் துணை கேப்டன் சுப்மன் கில். ஆனால் மற்ற வீரர்கள் குஷியாகியுள்ளனர். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இருந்தால் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இலங்கை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணியானது 3 t20 மற்றும் 3 ஒருநாள் தொடர்களில் பங்கேற்கின்றது. இந்திய அணியின் புதிய பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் இந்திய வீரர்களுடன் தன்னுடைய முதல் வலைப்பயிற்சியை தொடங்கினார். அவர் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டவுடன் நடக்கும் முதல் கிரிக்கெட் தொடர் இது என்பதால் கௌதம் கம்பீர் என்ன செய்ய போகிறார், இந்திய வீரர்களிடம் எப்படி நடந்து கொள்ளப் போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. முதலில் இலங்கை அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட t20 தொடரில் இந்திய அணி பங்கேற்க உள்ளது. அதற்காக இந்திய வீரர்கள் வலைப்பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பேட்டிங் செய்து கொண்டிருந்த வீரர்களை கூர்ந்து கவனித்த கௌதம் கம்பீர் அனைவரையும் அதிரடியாக விளையாடுமாறு கூறியுள்ளதாகவும், அதேபோன்று யாரும் தடுப்பாட்டம் ஆட வேண்டாம் என்றும் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 20 ஓவர் போட்டிகளில் இந்திய பேட்ஸ்மேன்கள் யாரும் தடுப்பாட்டம் ஆட வேண்டாம் எனவும், யாரும் நங்கூரம் போட்டு நிலைத்து நின்று ஆட நினைக்க வேண்டாம் என்றும் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணியை பொறுத்தவரை தற்பொழுது ஒரே ஒரு வீரர் மட்டுமே நிதானமாக ஆடும் குணம் கொண்டவராக இருக்கின்றார். அது தற்பொழுதைய இந்திய t20 அணியின் துணை கேப்டன் சுப்மன் கில் தான். அவரை தவிர மற்ற அனைத்து வீரர்களும் ஜெய்ஸ்வால், ரிஷப் பந்த், சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, சஞ்சு சாம்சன் என அனைவரும் அதிரடியாக ஆடும் குணம் கொண்டவர்கள்தான். பந்தை சரியாக அடிக்க முடியாமல் வேண்டுமானால் அவர்கள் குறைந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆட வாய்ப்புள்ளது. ஆனால் எப்பொழுதும் நிதானமாக ஆட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவர்களிடம் இருக்கவே இருக்காது. அது மட்டுமல்லாமல் பந்தை அடித்து ஆட முயலுங்கள், மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கௌதம் கம்பீர் கூறியுள்ளார். அந்த வகையில் கௌதம் கம்பீரின் முடிவு சுப்மன் கில்லை தவிர மற்ற வீரர்கள் அனைவருக்கும் உற்சாகத்தை அளித்திருக்கின்றது. ஆனால் சுப்மன் கில் மட்டுமே இதில் பின்னடைவை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவரது பேட்டிங் முறைக்கு அதிரடி ஆட்டம் ஒத்து வருமா என்ற சந்தேகமும் உள்ளது. மேலும் இந்திய அணி வீரர்கள் வலைப்பயிற்சி செய்து கொண்டிருந்த பொழுது இந்திய அணி வீரர்கள் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக சென்று இந்திய அணியின் பயிற்சியாளர் காம்பீர் சில நிமிடங்கள் பேசினார். ஒவ்வொரு வீரர்களும் அவர்களுடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்காக ஆலோசனையும் அறிவுரையும் அளித்துள்ளார். அதேபோன்று இந்திய t20 அணியின் புதிய கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ள சூரியகுமார் யாதவும் வீரர்கள் மத்தியில் பேசினார்.